அஸ்வெசும திட்டத்தில் சமுர்த்தி மானியத்தின் மூன்று மடங்கு நிவாரணம் அரசு தரப்பு வெளியிட்ட அறிவிப்பு. ஆடை தொழிற்சாலையில் கருச்சிதைவுகள் அடையாளம், ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகள். இன்னும் பத்து நாட்களில் சாதாரண தர பரீட்சை பெறுபவர்கள் வெளியான அறிவிப்பு. தேசிய அடையாள அட்டை வழங்குவது தொடர்பில் ஆட்பதிவு திணைக்களத்தின் விளக்கம். கிளிநொச்சியில் பதினெட்டு வயது இளைஞனுக்கு நேர்ந்த விபரீதம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அமைச்சர் மற்றும் அவரின் மகள் மீது திடீர் சோதனை. இலங்கை பொருளொன்றுக்கு வெளிநாட்டில் அதிக கிராக்கி. போதைப்பொருள் வர்த்தகத்தில் வீழ்ச்சி. தற்போதைய அரசாங்கம் மக்களுக்கு பல நன்மைகளை வழங்கி வருவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்தன தெரிவித்தார். காலியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதில் மக்களுக்கு வீட்டு உரிமை பத்திரம் வழங்கும் திட்டம் முக்கிய இடத்தை பெறுகிறது. அஸ்வெசும திட்டத்தின் கீழ் அனைத்து குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களும் நன்மைகளை பெறுவார்கள் என்று கூறினார். இது சமுர்த்தி மானியத்தின் மூன்று மடங்கு நன்மைகளை கொண்டுள்ளது. சகல துறைகளையும் உள்ளடக்கிய அபிவிருத்தி திட்டங்கள் தற்போது நாடு பூராகவும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக வஜிர அபேவர்தன மேலும் தெரிவித்தார். கிளிநொச்சியில் உள்ள ஆடை தொழிற்சாலையில் கருச்சிதைவுகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் இன்று விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கிளிநொச்சி அறிவியல் நகர் பகுதியில் அமைந்துள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றிலேயே இவ்வாறு கருச்சிதைவுகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குற்றத்தடுப்பு போலீசார் நேற்று விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மேலும் சம்பவ இடத்திற்கு சென்று கிளிநொச்சி பதில் நீதவான் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார். இதேவேளை தனியார் நிறுவன வளாகத்தில் குறித்த செய்தியை காட்சிப்படுத்த ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. நடைபெற்று முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகள் இன்னும் பத்து நாட்களில் வெளியாக உள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். கடந்த மே மாதம் ஆறாம் திகதி முதல் பதினைந்தாம் திகதி வரையான காலப்பகுதியில் இந்த பரீட்சைகள் இடம்பெற்றிருந்தன. அதன் முடிவுகளை இந்த வாரம் வெளியிட உத்தேசித்திருப்பதாகவும் அது சாத்தியப்படாவிட்டால் பத்து நாட்களுக்குள் வெளியிட முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய அடையாள அட்டைகளை வழங்குவதற்கு போதுமான அளவு அட்டைகள் உள்ளதாக ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஒருநாள் சேவையின் கீழ் நாளாந்தம் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட தேசிய அடையாள அட்டைகள் விநியோகிக்கப்படுவதாக ஆணையாளர் நாயகம் பிரதீப் சபுதந்திரி தெரிவித்தார். போதிய அட்டைகள் இன்மையினால் சேவைகளை பெற்றுக்கொள்ள செல்லும் மக்கள் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக சமூக வலைதளங்களில் பதிவிடப்பட்டுள்ள செய்திகள் தொடர்பில் தகவல் வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தேசிய அடையாள அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியாத நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு தேசிய அடையாள அட்டைகளை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு இன்னும் உள்ளதாக ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்த போதிலும் பிரதேச செயலாளர்களின் மக்களின் கோரிக்கைக்கு அமைய ஜூலை மாதம் முப்பதாம் தேதி வரை கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. பயோமெட்ரிக் தரவுகளுடன் கூடிய புதிய இலத்திரனியல் அடையாள அட்டை இந்த வருட இறுதிக்குள் ஆரம்பிக்கப்படும் என ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி முதன்முறையாக அடையாள அட்டை கோரி விண்ணப்பிக்கும் நபர்களுக்கு முதலில் புதிய அடையாள அட்டை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. தேசிய அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்கும் மாணவர்களுக்கு தற்போது உறுதிப்படுத்தல் கடிதம் மட்டுமே வழங்கப்படுகிறது. எவ்வாறாயினும் அனைத்து குடிமக்களுக்கும் ஒரு வருடத்திற்குள் பயோமெட்ரிக் தரவுகளுடன் கூடிய புதிய இலத்திரனியல் அடையாள அட்டை வழங்கப்படும் என ஆட்பதிவு திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் பிரதீப் சபுதந்திரி மேலும் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட விநாயகபுரம் பகுதியில் காதல் விவகாரத்தினால் இளைஞர் ஒருவரின் கை வெட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. காதல் பிணக்கு காரணமாக ஏற்பட்ட முரண்பாடு இச்சம்பவத்துக்கு வழியமைத்துள்ளதாக கூறப்படுகிறது. சம்பவத்தில் விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்த செந்தில்குமார் தனியன் எனும் பதினெட்டு வயதுடைய இளைஞனின் கை துண்டாடப்பட்டுள்ளது. காயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இளைஞன் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ராஜாங்க அமைச்சர் மற்றும் அவரின் மகள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமான பொருட்களை கொண்டு வருவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனினும் அதனை நிரூபிக்கும் வகையில் எந்த ஆதாரமும் அவர்களது பயணப் பொதிகளில் கிடைக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவில் இருந்து தனது மகளுடன் இலங்கை வந்த அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர் ஒருவரே இந்த சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளார். திரைசேரி அதிகாரி ஒருவரினால் வழங்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. உரிய தகவல் இல்லாமல் சோதனை செய்வதாக சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு எதிராகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தேங்காய் சிரட்டைகளை ஏற்றுமதி செய்வதன் மூலம் வருடத்திற்கு முன்னூறு மில்லியன் டாலர் வருமானம் நாட்டிற்கு கிடைக்கப்பெறுவதாக தென்னை அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் பேராசிரியர் ரோஷான் பெரேரா தெரிவித்துள்ளார். தேங்காய் சிரட்டைகளில் இருந்து கரி உற்பத்தி செய்யப்பட்டு காவனாக ஏற்றுமதி செய்யப்படுகிறது. தேங்காய் சிரட்டைகள் பெரும்பாலும் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஒரு கிலோகிராம் முப்பத்து ஆறு ரூபாய் என்ற வகையில் காபன் உற்பத்திக்காக தேங்காய் சிரட்டைகள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. வெளிநாட்டு சந்தைகளில் தேங்காய் சிரட்டைகளுக்கு அதிக கிராக்கி நிலவுவதால் தேங்காய் சிரட்டைகளை அழிக்காமல் அவற்றை வருமானமாக பயன்படுத்த முடியும் எனவும் தென்னை அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்நாட்டில் வருடாந்தம் தேங்காய் உற்பத்தியானது மூன்று பில்லியன் என்றும் குறிப்பிட்டுள்ளது.
நாட்டில் போதைப்பொருள் வர்த்தக நடவடிக்கைகளில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். போதைப்பொருளை இல்லாதொழிக்கும் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் இந்த நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். யுக்திய போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளின் பின்னர் அநேகமான நகரங்களில் போதைப்பொருள் வர்த்தக நடவடிக்கைகள் வீழ்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இதேவேளை பொசன் காலத்தை முன்னிட்டு அனுராதபுரம் பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட விசேட நடவடிக்கைகளின் மூலம் கடந்த இரண்டு தினங்களில் நீரில் மூழ்கிய ஐந்து பேர் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். நீர்நிலைகளை அண்டிய பகுதிகளில் விசேட போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அஸ்வெசும திட்டத்தில் சமுர்த்தி மானியத்தின் மூன்று மடங்கு நிவாரணம் அரசு தரப்பு வெளியிட்ட அறிவிப்பு. ஆடை தொழிற்சாலையில் கருச்சிதைவுகள் அடையாளம் ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகள். இன்னும் பத்து நாட்களில் சாதாரண தர பரீட்சை பெறுபவர்கள் வெளியான அறிவிப்பு. தேசிய அடையாள அட்டை வழங்குவது தொடர்பில் ஆட்பதிவு திணைக்களத்தின் விளக்கம். கிளிநொச்சியில் பதினெட்டு வயது இளைஞனுக்கு நேர்ந்த விபரீதம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அமைச்சர் மற்றும் அவரின் மகள் மீது திடீர் சோதனை. இலங்கை பொருளொன்றுக்கு வெளிநாட்டில் அதிக கிராக்கி. போதைப்பொருள் வர்த்தகத்தில் வீழ்ச்சி.